ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற பெயரில் ராமநாமத்தினுடைய சிறப்பு, ராமாயணத்தினுடைய மேன்மையை கம்பன் கவிவழி நின்று தமிழ் சமூகத்திற்கு ஏற்ற வகையில் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது ராமனும் சகோதர பாசமும். நாம் ராமனை கொண்டாடுவது, ராமனுக்கு கோயில் கட்டி குடமுழுக்கு செய்வது, ராமநாமத்தை எழுதுவது, ராமன் படத்தை வைத்து பூஜிப்பது, இது எல்லாம் ஒரு மேன்மைக்குரியதுதான். ஆனால் ராமன் காட்டிய பாதையில் நம்முடைய மானுட சமூகம் நடப்பதுதான் உண்மையான மானுடம் வென்றதம்மா என்பதற்கான அர்த்தமாக இருக்கும். இன்றைக்கு எங்கு நோக்கினும் பார்க்கின்றேன், நமக்குள்ளே சின்ன சின்ன வேற்றுமையால், அந்த ஈகோன்னு சொல்லுவாங்களே, அதனால் நமக்குள்ளே பிளவு வருகின்றது. யார்? ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளுக்கு, உடன் பிறந்தோருக்கு, அரகாணி நிலத்திற்காக, அரையடி நிலத்திற்காக ஒரு பங்கு பிரிக்கும் போது, இல்லது ஒரு தாய் தந்தையின் மறைவுக்கு பிறகு நம்முடைய சொத்தை பங்கிடுகின்ற போது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் வழிகாட்டிய ராமன் எதையெல்லாம் சொல்கின்றான் என்பதை கம்பன் வழி நின்று நாம் பார்க்க வேண்டும். இப்ப பாருங்க, முதல்ல ராமன் காட்டுக்கு போகின்றான். ராமனோடு கூட போனது யார்? லக்ஷ்மணன் போனான். ஈமை எப்படி விழியோடு இருக்குமோ அதுபோல ராமன் என்கின்ற அந்த விழியை இமை போல காத்தவன் இந்த இலக்குவணன். அவனை ஒருபடி மேலே காட்டுகிறார் கம்பர். எப்படி என்று கேட்டால், வனவாசத்தில் காட்டிற்கு போகின்ற போது தங்குவதற்கு பர்ணசாலை அமைக்க வேண்டும். அற்புதமான குடில் அமைத்து விட்டான். அதிகாலை கதிரவன் உதித்த போது அதை பார்த்த ராமன் கேட்கிறான் லக்ஷ்மணனை பார்த்து, நீனும் நானும் ஒன்றாக உண்டு, ஒன்றாக உறங்கி, ஒன்றாக கல்வி கற்கச் சென்றோம். இந்த செயல்களெல்லாம் நீ எங்கு கற்றனை? இதையெல்லாம் நீ எங்க பாடம் படிச்ச, எங்கு கற்றனை என்று புருவத்தை இந்த தேசத்தினுடைய நடையில் நின்றுய நாயகன் காகுத்தன் உயர்த்தினான் என்றால், லக்ஷ்மணன் அண்ணனை எப்படி இமை காப்பது போல காத்தான் என்பது தெரிகிறது. இப்பொழுது வனவாசத்தில் இருக்கக்கூடிய ராமனினுடைய மனத்தை மாற்றி தேசத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு தாயிடம் கோவித்து கொண்ட பரதன் அங்கிருந்து வருகின்றான். எதிரிலே பார்க்கக்கூடிய லக்ஷ்மணன் அவனுக்குள் பரதன் சண்டையிட வருகின்றான் என்று நினைக்கின்றான். அதற்கு முன்பு குகனும் அப்படித்தான் நினைக்கின்றான். ஆனால் ராமனை பார்த்தவுடன் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி, அண்ணா அண்ணா, குடக்கொழுந்தாகிய நீ சூரிய குலத்தில் இருக்கின்ற போது பின் பிறந்த நான் இந்த அரசாட்சி ஏற்பது முறையா? இது தர்மமா? என்னை பழிச்சொல்லுக்கு ஆளாக்கி விட்டாய் என்று பேசபோது குகனும் இலக்குவணனும் பேசுவதாக காட்சிகள் உண்டு. ஆனால் ராமனை எப்படி கம்பன் சொல்கின்றான் ஒற்றை வரியில்? ஆயிரம் ராமர் நின்கேல் ஆவரோ என்று பரதனை ராமனினுடைய அடையாளம் வைத்து சொல்றான். அப்பேற்பட்ட வாஞ்சி அவன் சொல்றான், அண்ணா உன் பாத ரட்சகையை கொடு, பாத ரட்சகையை கொடு, அதை நான் அரசாட்சி செய்கிறேன். அது கூட வியப்பு இல்லைங்க. அதுலேயும் ஒரு வரி சொல்றான், 14 வருடம் முடிந்த அடுத்த கணம் நீ வரவில்லை என்றால் நான் அக்னிக்குள் பிரவேசம் செய்து என் உயிரை மாய்த்து கொள்வேன். படிக்கின்ற போதே இப்படி ஒரு தம்பியா என்று சிந்திக்க தோன்றுகின்றது. சரி, இவர்கள் உடன் பிறந்த தம்பியர். இந்த லக்ஷ்மணனும் பரதனும். சத்ருக்குணன் இடையில் பேசவே படவில்லை. காரணம், பேசாத பெரும் தெய்வமாக காப்பியம் முழுவதும் பயணப்பட்டவன். அவன் பரதன் என்ன சொல்றானோ அதை சத்ருக்குணன் அப்படியே கேட்பானா, ராமன் சொல்றதை லக்ஷ்மணன் கேட்கிற மாதிரி. இது இப்படின்னா உவந்து அணைந்த தம்பியர் யாரு? முதல்ல யாரை பார்க்கறான்? வேட்டுவ குல தலைவன் குகன். அவன் என்ன பண்றான்? வந்தோடனே கேட்கிறான் லக்ஷ்மணன், நீ யாருன்னா? தேவனின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியன். ராமபிரானுடைய திருவடியை சேவிக்க வந்தேன்கிறான். 1000 ஓடத்திற்கு தலைவன் அவன், காட்டுக்கு ராஜா, ஆனால் நாட்டுக்கு ராஜாவினான பரம்பொருளை வேண்டுகிறான். தேனையும் மீனையும் கொடுக்கிறான். அதை பலமுறை நானே சொல்லியிருக்கேன். மீன் எங்க கிடைக்கும்? கடலினுடைய ஆழத்தில். தேன் எங்க கிடைக்கும்? மலையினுடைய உச்சியில். அதுபோல இந்த ராமன் மீது குகன் வைத்திருந்த அன்பு ஆழமானது, உயரமானது என்பதை காட்டுவதற்கு. அதனால்தான் அதை அக்செப்ட் பண்ணி ராமன் வாங்கினாராம். இன்னைக்கும் நிறைய சர்ச்சை வருது, ராமன் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனான்னு. ஆனால் நாம் பின்பற்றக்கூடிய செய்தி என்ன என்றால் சகோதர பாசம். குகன் கங்கைக்கரையிலேருந்து கடந்ததுக்கு பிறகு முடியாது, நானும் கூட வருவேங்கும் போது தான் சொல்றார், குகனோடும் ஐவரானோம், நீ எனக்கு தம்பி, இவ உனக்கு அண்ணி, பேசாம இரு அப்படிங்கிறான். இன்னொன்னு பாருங்க, சுக்ரீவனுடைய சந்திப்பு. விலங்கினம் குரங்கினத்தில் பிறந்த சுக்ரீவன் சகோதரன், அரக்கர் குலத்தில் பிறந்த வீடணன் சகோதரன். குகனொடும் ஐவரானோம், குன்று சொல்வான் மகனொடும் அறுவனானோம், அகனமர் காதலையே நின்னொடும் எழுவரானோம். இது எல்லாம் மேன்மையா? பின்னாடி பாரதி எழுதுறான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, அந்த கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம். ஏன்னா ஒரு இந்து முஸ்லீமை சொல்றது, ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவரை மதம் தாண்டி மனிதநேயம் பாராட்டுவது பெருசல்ல. தன் இனமே அல்லாத விலங்கினத்தையும் அரக்கர் இனத்தையும் மறந்துவிடக்கூடாது. வேட்டுவ குலத்தையும் தன் சகோதரனாக்கி கொண்ட ராமனுடைய சகோதர பாசம். ராமகாதையில இன்னொன்னு உண்டு. நீங்க அந்த பக்கம் போங்க, ராவணன் பக்கம். வீடணன் அறம் பேசினான், அண்ணனுக்கு இடித்துரைத்தான்.
நீ ராமனுக்கு செய்யறதெல்லாம் தப்பு, மாற்றான் மனைவியை வச்சிருக்க. அனுமன் தூது வந்த போது அவரை கொல்ல நினைச்ச போது தூதுவனை கொல்லக்கூடாதுன்னு அறம் பேசிய சகோதரன். இன்னொருத்தன் கும்பகர்ண, அவன் சொல்றான், அண்ணா அண்ணா, விதி நின்றது நின்றது என் பிடர் பிடித்து தள்ளியது. ஏன் தெரியுமா? உண்டவனுக்காக உயிர் கொடுக்க வேண்டும். நீர்க்கோள வாழ்வை நெச்சி நெடுநாள் என்னை தயார் பண்ணி வச்சிய போர்க்கோளம் போய் வெற்றி பெறுவேன்னு நினைக்காத. மாற்றான் மனைவி சீதையை நீ வச்சிருக்க, விற்று பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது நம் கொற்றம். இப்படி நீ செய்றியே, இது தர்மமான்னு சொல்லி கும்பகர்ணன் பேசுறான். அப்ப இருந்தாலும் அவன் வீடணனோட சேர்ந்து ராமன் பக்கம் போலையே. ராவணன் இறந்துட்டானா அவனுக்கு ஈமக்கடன் செய்யறதுக்காவது ஒரு தம்பி வேணும், தேவர்களும் முனிவர்களும் சிரிப்பார்களேன்னு. இப்ப பாருங்க, ஒரு பக்கம் உண்டவனுக்காக உயிர் கொடுக்கக்கூடிய சகோதரன், ஒருவன் அறம் பேசக்கூடியவன், இன்னொரு பக்கம் அன்பு. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது ராமனை கொண்டாடக்கூடிய இந்த தொடரில் நாம் தெரிந்து கொள்வது, வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டுப்போக மாட்டோம் என்பதை சகோதர பாசத்தை ராமனிடத்திலிருந்து படிப்போம். ராமனை கொண்டாடுவோம். நாளை தொடரும். வணக்கம்.